ஊரில் எல்லா ஊர்லேயும் கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. அந்த கும்பாபிஷேகத்துக்கும் அதை வச்சு நடத்துறவங்களுக்கும் சம்மந்தம் இருக்கா? ஏன்டா நிறைய பேர் இப்போ அந்த கும்பாபிஷேகம் பண்ணுற அந்த ஹெட்டாக இருக்காங்க இல்லையா, அவங்க நிறைய பேர் தவறிடுறாங்க. அப்போ கும்பாபிஷேகத்துக்கும் அந்த ஆளுக்கு என்ன சம்மந்தம்?
கும்பாபிஷேகத்துக்கும் அந்த ஆளுக்கும் ஒரு சம்மந்தமும் கிடையாது. தனிப்பட்ட முறையில் ஒரு ஆள் கும்பாபிஷேகம் பண்ணால் அப்போ கடவுள் பார்க்குறான், ஆஹா இவன் தான் நல்லவன், இவன் ஒருத்தன் தான் உலகத்துக்காக வாழுறான், இவனை நம்ம கூட கூப்பிட்டுக்கணும்னு கூப்பிட்டுக்கிறான். கும்பாபிஷேகத்தை கெடுத்துன்னுக்கிறவன் கடவுளை இல்லைன்றவன் நீ 100 வருஷம் இங்கேயே இருன்னு விட்டுறான். ஏன்னா கெட்டவனை என் கூட வச்சுக்க முடியுமா?
முடியாது.
நல்லவனை வச்சுக்கலாம் இல்லை. கும்பாபிஷேகம் பண்ணுவான், தன்னையே இழந்து கும்பாபிஷேகம் பண்ணுறான், எவ்வளோ பணம் செலவு பண்ணுறான். இப்போ நான் ஒவ்வொரு ஃபங்க்ஷன்லேயும் உடம்பு சரியில்லை தானே.
ஆமாம். ஆமாம்.
இந்த கோயில் கும்பாபிஷேகம் பண்ணும்போது ஒரு வாட்டி விழுந்தேன், ஆனால் சுதாரிச்சுக்கினேன்.
சரி.
இப்போ சமாதி கும்பாபிஷேகம் ஆகும்போது ஒரு வாட்டி விழுந்தேன், சமாளிச்சுக்கினேன். இந்த இப்போ கும்பாபிஷேகம் ஆன உடனே ரொம்ப டேஞ்சர் ஆகிட்டேன் இல்லையா?
ஆமாம். ஆமாம்.
இது ஏன்னா இது ஏதோ நான் இந்த பாதையில் இருக்கிறதால நான் தப்பிச்சுக்கிறேன்.
சரி.
இந்த பாதையில் இல்லைன்னா என் கதையும் முடிஞ்சிருக்கும்.
சரி.
இதுதான் ஒவ்வொரு கோவில் கட்டி தனிப்பட்ட மனுஷன். இப்போ கூட இந்த இதில் திருப்பூர்காரங்க ஒரு ஏக்கர் இடம் வாங்கியிருக்கிறாங்க. இப்போ மலேசியாவில் எனக்கு கோயில் கட்டிக்கிறாங்க, கனடாவில் கோயில் கட்டுறாங்க. இப்போ இங்கே ஒரு இடம் வாங்கி ஒரு ஏக்கர் இடம் வாங்கி கோயில் கட்டுறாங்க. அவங்களுக்கு கூட நான் தான் வான் பண்ணேன். தனிப்பட்ட முறையில் இடம் நீ வாங்கிட்ட, ஆனால் கோவில் கட்டுறதை தனிப்பட்ட முறையில் கட்டாதீங்க, அது பாதிப்பை உண்டாக்கிடும். ஒரு 10 பேரை சேர்ந்து செய்யுங்க, பாதிப்பு வராதுன்னு. அது மாதிரி இந்த தனிப்பட்ட முறையில் செய்யும்போது இறைவன் பார்க்குறான், இவன் ஒருத்தன் தான் நல்லவங்கிறான், வாடான்னு கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிறான். கடவுளே இல்லைன்னு கடவுளை பற்றி பேசி கடவுளையே திட்டுறணும், இவனை பக்கம் கூட சேர்க்கக்கூடாது, 100 வருஷம் இங்கேயே விட்டு வைக்கிறான். இதான் வித்தியாசம்.
அப்புறம் அழுகணி சித்தர் ஒரு பாட்டு கேட்பார். அந்தரத்தை வில்லாக்கி ஐந்தெழுத்தை அம்பாக்கி மந்திர தேரேறியல்லோ சந்திரனும் சூரியனும் தான் போக்க காரணத்தே. அந்த பாட்டுக்கு பொருள் கொஞ்சம் வேணும்.
என்ன சொல்கிறாரு அவர்? அந்தரத்தை வில்லாக்கணும்.
ஆமாம்.
எங்கள் தலையை பார்வை வந்து பெண்ணு வந்து கால் கட்டவரில் பார்த்து நடக்கணும்.
ஆமாம். சரி.
நடந்தால் பூமியில் ஒரு பெண்ணு வந்து கால் கட்டவரில் பார்த்தா நடக்கணும், அக்கம் பக்கம் பார்த்துன்னு போகக்கூடாது. ஆண் வந்து நிமிர்ந்து தான் நடக்கணும், குனிஞ்சு நடக்கக்கூடாது.
சரி.
அப்போது இந்த அந்தரத்தை பார்க்கும்போது அந்தரத்தை தலையை வந்து வில்லு மாதிரி ஆகிடும். இப்படி பாரு, பார்த்தீங்கன்னா தலை அந்த புருவம் வந்து வில்லு மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
அதில் சந்திரனும் சூரியனும், சந்திரகலை சூரியகலையும் அது காட்டில் வேட்டையாடணும்.
சரி
அது கடவுள் வழிபாடு.
சரி,
சொல்லு.
அதுதான் கேட்டேன்.
இந்த பஞ்சாட்சரம்ன்ற வார்த்தை இங்கே உடல் முழுக்க இருக்குது, அதை அங்கே ஆக்கணும்.
சரி சரி
அதனால தான் நமச்சிவாயம்னா கடவுள் இல்லை, நமச்சிவாயம்னா நீ தான், நான்னா மண், மான்னா தண்ணி, சீனா நெருப்பு, வானா காற்று, யானா ஆகாயம்.
சரி சரி
இந்த அஞ்சும் சேர்ந்தது தான் உடல். இதுக்குள்ளே தான் கடவுள் இருக்கிறார். அதனால் சொன்னார், நமச்சிவாய வாழ்கவே, நாதன் தாழ் வாழ்கவே, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான். இறைவனை வந்து நான் என்னுடைய நமச்சிவாயான்ற இந்த 5 பஞ்சபூத உடலுக்குள்ள நாதன் இருக்கிறான்.
சரி
அந்த நாதன் எப்படி இருக்கிறான்னா, என்னை கண் சிமிட்டுறதுக்கு நேரம் கூட விலகக்கூடாது நான் அதை விட்டு அப்படின்றார் மாணிக்கவாசகர்.
சரி.
அந்த மாதிரி இருக்கணும். நம்ம எங்கே இருக்கிறோம்? அந்த மாதிரி நம்ம 1000 பிரச்சனைகளை வச்சுன்னு போயிடுறோம். அதனால் நமச்சிவாயா நம்மளை விட்டு போகுது, நாதனும் நம்மளை விட்டு விலகிறான். அதனால் எந்த நேரமும் அந்த மாதிரி வாழணும் அப்படின்றாங்க.
ஒரு ஊரில் வந்து ஒரு நாள் திருவிழா நடக்கும் கோயிலில். ஒரு 3 நாள் ஒரு 9 நாள் கோயில் திருவிழா நடக்கும் வச்சுக்கோங்க. அந்த கோயில் திருவிழா நடக்கும்போது ஒருத்தர் செத்துடுறாங்க ஐயா அந்த ஊரில். உடனே என்ன பண்ணுறாங்க, தீட்டாகி போச்சு, அவங்க குடும்பம் எரிச்சிட்டு தான் பொம்மை செஞ்சு இழுத்துட்டு தான் கோயிலில் சாமி வந்து வெளியே ஊரில் கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க ஐயா.
நட சரி,
செத்தவங்க குடும்பம் கஷ்டப்படுது.
அவங்களே கேட்கறது தானே.
இல்லை, அது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு ஐயா அதுமாரி.
இல்லைப்பா, அந்த கோயில் பூஜாரியை என்ன கோயில் திருவிழா பண்ணுற, பண்ணும்போது சாவறான் நிறுத்திடுற அப்படி நீ அங்கேயே கேட்டிருந்தா அதுக்கு பதில் கிடச்சுமா?
ம். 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 ம்.
அதை கேட்கறதுக்காக இங்கே வந்து விழுப்புரத்தில் இருந்த.
இல்லை இல்லை ஐயா, அதுமாரி நடந்துகிட்ருக்கு.
நான் திருவிழாலாம் பண்ணுறது இல்லையா?
ம். இல்லை
திருவிழா நடக்கலாம் ஊரில் சாவறது இல்லையா?
இல்லை, தீட்டுன்றாங்க ஐயா, அது சரியா?
எப்போ அந்த எதுனா இருந்தாலும் நடக்கலாம், சாவரவன் செத்துக்குன்னு தான் இருப்பான், பிறக்கிறவன் பிறந்துக்குன்னு தான் இருப்பான்.
ம்.
இது எங்கே தீட்டு வரும்?
ம்.
தீட்டு திருவிழா பண்ணுறான்னு அவன் தீட்டு இல்லையா? அவங்க அம்மா 10 மாதம் தீட்டு போயிருந்தா இவன் இருந்திருப்பானா?
ம். இல்லை
இப்போ நீ பேசிக்கிறிய, உங்கள் அம்மாவுக்கு 10 மாதம் தீட்டு போயிருந்தா நீ இருப்பியா?
இல்லை, இருக்க மாட்டேன் ஐயா.
அப்புறம் நீ தானே முழு தீட்டு. அப்புறம் நீ என்ன திருவிழா பண்ணுறது? செத்தவன் நான் தீட்டு.
ம்.
அதை எல்லாம் சும்மானா எவனா புளி வச்சதெல்லாம் எடுத்துன்னு வந்து என்கிட்ட கேட்குற?
இல்லை, அதுதான் ஐயா கேட்குறேன். அதுமாதிரி தீட்டுன்னு சொல்கிறாங்க. இல்லை, செத்துறாங்க உடனே அவங்க குடும்பம்.
சொன்னவனை கேட்கணுன்ற நான்.
ம்.
இப்போ நான் சொல்கிறதுல தீட்டே கிடையாதுன்னு நான்.
ம்.
தீட்டுன்னு சொல்கிறான்னா அவனை கேட்கணும், ஏன்டா உங்கள் அம்மாவுக்கு தீட்டு போயிருந்தா நீ இருப்பியாடான்னு கேட்டீங்கன்னு சொல்கிறான், பதில் சொல்கிறான்.
ம்.
அவன் பூஜை பண்ணலாமா? தீட்டாச்சு, அவன் பூஜை பண்ணலாமா? போய் கேட்க வேண்டியது தானே.
ம்.
திருப்பி என்கிட்ட வந்து கேட்குறியப்பா?
இல்லை, அதுமாரி அவங்க நம்பிக்கை மூட நம்பிக்கை வச்சுருக்காங்க இல்லையா, அதான் கேட்குறேன். அதுமாரி பண்ணுறாங்க ஐயா, மூட நம்பிக்கை வச்சுருக்காங்க, பண்ணுறாங்க, தப்பாக தான் சரி.
அப்படி தான் பண்ணுவாங்க. முன்னையே அதில் போய் கலந்துக்கிற.
இல்லை, அது
அவன் பண்ணுறது உனக்கு பிடிக்கலன்னா நீ விட்டுட்டு ஒதுங்கிப்போ.
ம்.
இல்லை பிடிச்சதுன்னா அதில் போய் கலந்துக்கோ. இதுவா கேள்வி? போ.
சரிங்க, பார்த்துக்கோங்க ஐயா.
தீட்டுன்னு ஒரு பொருள் இல்லைன்னு சொன்னால் உயிரினமே ஒன்று இருக்காது. அது எல்லா ஜீவராசிக்கும். ஆனால் இந்த தீட்டுன்றது எப்போ ஒருத்தன் இறந்தான்னா அந்த உடலுக்குள் வந்து அந்த வெப்பு நீர் வெளியேறும். அந்த வெப்பு நீர் வெளியேறதுனால நீ எதையும் தொடாத, குளிச்சுட்டு வா. அதனால தான் முன்னெல்லாம் ஒரு சுடுகாட்டு பக்கத்துலேயே குளம் இருக்கும். அந்த பணத்தை அங்கே போச்ச உடனே அந்த குளத்தில் குளிச்சுட்டு தான் வீட்டுக்கு வர சொல்லுவான். இல்லைன்னா சுடுகாட்டிலே கிணறு இருக்கும், அந்த கிணத்துல தண்ணி மொண்டு குளிச்சுட்டு தான் வீட்டுக்கு வானான். ஏன்னா அந்த கிருமி வந்து வெளியேறிடுச்சு செத்த உடனே, அது உடம்பு நீ தொட்டுக்கு இருந்தாலும் உனக்கு அது தீட்டு, அது குளிச்சுட்டு வான்னா. ஆனால் செத்தவன் தீட்டு பொச்சாச்சே, உன்னை எங்கே இந்த தீட்டு உட்காந்துங்குது? நான் தானே பொச்சேன், நான் தானே முழு தீட்டேன். அதனால் இதெல்லாம் புரியாத தானோ பயம்புத்தி இப்படியே ஏமாற்றிக்கின்னு போயிடுச்சு காலம். தீட்டுன்னு ஒன்று இல்லைன்னா ஒருத்தன் கூட நம்ம இங்கே இருக்க மாட்டோம். நம்ம அம்மாங்களுக்கெல்லாம் தீட்டு போயிருந்ததுன்னா இப்போ குழந்தை இல்லைன்னு கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறாங்களே, என்ன நின்று போகலன்னு அவங்க பண்ணுறாங்க யோசிக்குவானா? என் பொண்ணு முழுவா மகராமான்றா, என்ன முழுவா மகரா? தீட்டு போவா மகரான்னு அர்த்தம். என் பொண்ணுக்கு நிற்கவே இல்லைம்மான்றான், என்ன நிற்கல? தீட்டு நிற்கலன்னு அர்த்தம். இந்த தீட்டை நிறுத்தத்துக்காக லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவு பண்ணின்னுக்கிறான். அப்போது அந்த தீட்டு தான் நம்ம முழு தீட்டை 10 மாதம் தீட்டாக இருந்துக்குன்னு அப்புறம் சாமி கும்பிட்றது நம்ம தான், பூஜை பண்ணுறது நம்ம தான், மந்திரம் சொல்கிறது நம்ம தான், தீட்டு தான் எல்லாமே சொல்லிக்குது. இதெல்லாம் ஏன் புரியலன்னு எனக்கு புரியல.
எல்லாம் அதாவது கண், காது, வாய், இது மூணு அடக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
3
மூணுத்தையும் அடக்கணும். அடக்கணத்தில் எல்லாம் போச்சு, நிம்மதியாகி போச்சு மைண்டு.
ரொம்ப சந்தோஷம்.
போன மாதம் 5 மாதம் கழித்து ரெண்டாவது உபதேசம் வாங்கினேன்.
சரி,
காதில் குயின்னு சவுண்டு சாமி, ஃபேக்ட்ரியில் இருக்க மாதிரி.
எப்படி தான் வரும்.
அதான் அந்த சத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு கம்பெனியில் போய்.
வண்டு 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 கத்துற மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
ஜொனையில் போனால் ஒரு வண்டு ஒன்று கத்தும், செவிட்டு கோழின்னு வாங்கத்த, அது மாதிரி இருக்கும்.
ஆ
அதை கவனிச்சிக்கினே இருக்கணும்.
ம் ம்
அப்பப்போ கவனிக்கணும், அதை விட்டுடக்கூடாது. அந்த ஓசையே கவனிச்சிக்கினே இருக்கணும். அதனால தான் சொன்னார் அகஸ்தியர், விந்து நிலை தனி எறிந்து விந்தை கண்டால் விதமான நாதம் அது குருவாய் போகும். அந்த முள்ள நாதம் அது குருவாய் போனால் ஆதி அந்தமான ஜோதி அவன். அந்த ஓசையிலேயே உன் வாழ்க்கையை தள்ளணும், அப்போ தான் நீ எப்படி உலகத்தில் வந்தியோ அப்படி ஆவடான்னாரு. அதனால் அதை கேட்டுக்கினே இரு.
சுற்றியே திரிவதில்லை சூட்சம் சூட்சம், சுழியிலே நின்றாலே மோட்சம் மோட்சம் சொல்லி
சுழியில் நெல், வேறு எதுலேயும் போகாது.
அது வந்து நல்லபடியாக பண்ணிட்டு இருக்கேன் சாமி.
அதுக்கப்புறம் ஒரு அம்மா அப்பா இறந்துட்டார், அம்மா இறந்துட்டாங்க. அவங்களுடைய நினைவுனால நாங்கள் 7 பேர் மொத்தம், அண்ணன் அக்கா தங்கச்சி எல்லாரும். நான் மட்டும்தான் இந்த அமாவாசையான ஒரு 50 பேருக்கு சாப்பாடு ஒரு 18 மாதமாக உங்களுடைய ஒரு அது நினைவில்லை எனக்கு. ஏதோ பண்ணுவோம், கோயிலுக்கு போவோம், அந்த அமாவாசைக்கு பண்ணுவோம் செய்வோம்னு சொல்லுவாங்க. உங்கள்கிட்ட வந்ததுக்கப்புறம் ஒரு 50 பேருக்கு வீட்லேயே சமைச்சு செஞ்சு எடுத்துன்னு போயிட்டு
போடுறது நல்லது, நல்ல விஷயம்.
மாதம் மாதம் போட்டுருவது.
அது முடிஞ்ச அளவுக்கு போடுங்க, நல்லது. 10 பேர் பசி யாருன்னா அதுதான் செத்தவங்களுக்கு புண்ணியம். அதனால் அன்னதானம் பண்ணுறது தவறில்லை. அந்த இறந்த நாளில் அன்னதானம் பண்ணுறது அவங்களையும் நினைவு மனசில் நினைவு ஊட்டிக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அவங்க பேர் சொல்லி 10 பேர் சாப்பிடும்போது அது செத்தவங்களுக்கும் புண்ணியம் கிடைக்கும். அதனால தான் இந்த செயலை செய்யுங்கன்னு சொல்லியிருக்கிறேன். அது ஏதோ முடிஞ்ச அளவுக்கு செய்கிறீங்க, அது நல்லா செய்யுங்க.
இதை நான் வந்து என் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் செய்வேன் சாமி.
ஆ
என் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் இதை செய்வேன். இதை என் பிள்ளைங்களுக்கும் சொல்லி கொடுத்துட்டேன்.
சரி
பெரிய பிள்ளை ஒரு 25 26 வயசு ஆகுது, சின்ன பிள்ளைக்கு ஒரு 20 வயசு ஆகுது. நாங்களும் கண்டினியூவாக பண்ணுறோம்ப்பா என்ற மாதிரி ஒரு கொண்டு வந்துட்டோம். நிம்மதியாக இருக்குது.
செய் செய், நல்லது செய்.
இந்த மனிதர்கள்கிட்ட தேடுதல் என்ற ஒன்று எல்லார்கிட்டையுமே இருக்குய்யா. அதாவது பிறந்த மனுஷன் கருத்து தெரிய ஆரம்பிச்சதுலேருந்தே தேடுதல்ன்றது எல்லார்கிட்டையும் இருக்குது. இதில் பலவிதமான தேடுதல் வேண்டாம். இப்போ ஆன்மீக தேடுதல்னு இருக்கிறவங்க சில பேர் கோயிலில் போயிட்டு சாமியை கும்பிட்டாக்கா எதனா ஒன்று நடக்கும்ன்ற தேடுதல் அவங்களுடைய தேடுதல் ஒரு சிலருக்கு அப்படி போகுதுய்யா. ஒரு சிலர் குருமார்களை தேடி போகிறாங்க, அது ஒரு சிலர்களுக்கு இருக்குய்யா. சில பேர்கள் ஜீவ சமாதிகள்னு சொல்லி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேரை நான் கேள்விப்பட்டேன், நிறைய இடத்துல இங்கே இருக்குது அங்கே இருக்குது. அவங்க இது ஒரு வழக்கமாகவே வச்சுக்கிட்டு இருக்காங்க. மாசமானா பௌர்ணமிக்கு வந்து ஜீவ சமாதிகளுக்கு போகணும் கொள்ளணும் அப்படின்னு நிறைய பேர் தெரியுறாங்க ஐயா. அது அவங்க மனம்தான், நம்ம அதை பேசக்கூடாது. இருந்தாலும் இந்த தேடுதலில் அவங்களுக்கு எதுனா பலன் உண்டா ஐயா?
கோயிலுக்கு போனால் என்ன பலன் உண்டு உனக்கு?
இல்லையா, மனநிறைவு தான்,
அதே மாதிரி தான் இது. அதே மாதிரி அவனுக்கு மன நிறைவு அங்கே போனான்னா.
அவ்வளோதான்.
ஆமாம், இப்போ ஒரு 5 பொண்ணு எடுத்துன்னு வந்து காட்டுறாங்க உங்கள்கிட்ட கட்டிக்கிறதுக்கு எது போகணும்னு.
ஆமாங்க, ஆமாம், முடியாது.
5 பொண்ணையும் நான் கட்டிக்கிறேன்னுவியா? உனக்கு எது பிடிச்சதோ அதை கட்டிப்பேன்.
பிடிச்ச
இன்னொருத்தன் எனக்கு என்ன பண்ணுவேன், நான் எனக்கு எது பிடிச்சதோ அதை கட்டிப்பேன்.
கண்டிப்பாக
அது மாதிரி வழிபாடுகள் அவனுக்கு பிடிச்சபடி அவன் போயின்னுக்கிறான். இல்லை எது சிறந்தது எது தப்புன்னுலாம் சொல்ல முடியாது.
ஐயா. சிறப்புன்னு கேட்கலையா, அதனால அவங்களுக்கு எதனா பலன் கிடைக்க வாய்ப்பு உண்டா ஐயா?
ஆ, கோவிலுக்கு போனால் என்ன பலனுக்குதோ அதே பலன் அவனுக்கு உண்டு, சமாதிக்கு போகிறவனுக்கு உண்டு.
அதுதான். ஓ ஓ உண்டு உண்டு.
ஏன்னா நீ கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்ற நிம்மதி, அவனுக்கு சமாதிக்கு போயிட்டு வந்தேன் சமாதிக்கு போயிட்டு வந்தாங்கன்ற நிம்மதி.
மனநிறைவு.
ஏன்னா நான் வந்து சின்ன வயசில் சைக்கிள், அப்போல்லாம் பைக்கெல்லாம் கிடையாது, சைக்கிள் எடுத்துன்னு வண்ணார்பேட்டைக்கு போவேன்.
ஐயா ஐயா ஆ
வண்ணார்பேட்டையில் போய் தட்சிணாமூர்த்தி மடத்தில் தான் அதிகமாக இருப்பேன் நான்.
அந்த மின்ட்டு பிரிட்ஜு கீழே ஐயா.
ஆமாம், தட்சிணாமூர்த்தி மடத்தில் தான் நான் சின்ன வயசுலேருந்து அங்கே தான் அதிகமாக இருப்பேன்.
ஆ
ஞாயிற்றுக்கிழமைனா கம்பல்சரி அங்கே இருப்பேன்.
ம்
நான் வேலைக்கு போய் முதல் அப்பாயின்மெண்ட் வாங்கி சம்பளம் வாங்கினோடனே முதல் அபிஷேகமே அங்கே தான் பண்ணேன் நான்.
ம்
தட்சிணாமூர்த்தி இதில் தான் பண்ணேன்.
ஐயா சமாதி.
ஏன்னா சமாதி அது. அப்போது இந்த அம்மா ஜோதி வெங்கடாசலம் இருந்தாங்க, குரு பூஜை அந்த மாதிரி தான் நடத்துவாங்க.
ஐயா ஐயா
அதுக்கப்புறம் இங்கே போயிட்டு குணங்குடி மஸ்தான் சமாதிக்கு போவேன்.
ஆ
அப்போது எனக்கு இளமையில் கோவிலுக்கு போகணுன்னு தோணலை, சமாதிகளுக்கு தான் போனேன் நான் அதிகமாக. சில பேர் அதிகமாக கோயிலுங்களுக்கு போகிறாங்க. இது அவங்கவுங்க மனசுக்கு பிடிச்சது.
மனசு
இதில் என்ன கிடச்சிது அதில் என்ன கிடச்சது இல்லை, எதுலேயும் எதுவும் கிடைக்காது.
இல்லை இல்லை இல்லையா, நான் இதை முக்கியமாக தவறாகவே சொல்ல வரலையா.
தவறாக சொன்னேன்ல, தேடுதல்ன்றது ஒருத்தன் பிறக்கிறான்,
அதனால் ஐயா ஐயா
பிறந்த உடனே அந்த மண்ணில் வந்து அந்த உடல் உழுந்த உடனே தேடுது, தாயை தேடுது. ஏன் தாயை தேடுது? அது
அது அங்கேருந்து தான் வந்து
சுயநலம். அங்கேருந்து வந்தது இங்கேருந்து வந்தது இல்லை, சுயநலம்.
அந்த உணர்வுகள்
அதுக்கு பசி, பால் ஓணும். அப்போ தாயை தேடுது. அதுக்கப்புறம் சுயநலம், தகப்பனை தேடுது, என்னை படிக்க வைக்கணும் இல்லையா, அதுக்கு தேவையானதெல்லாம் அதுக்கு செய்யணும்.
தேவைகள்
அப்போ முதல் தாயை தேடிச்சு, அப்புறம் தகப்பனை தேடிச்சு, அப்புறம் கல்வியை தேடிச்சு, அப்புறம் வேலையை தேடிச்சு. இதெல்லாம் தேடின உடனே துணை தேவை, உன்னை மாதிரி ஒரு பொண்டாட்டியை தேடிச்சு. தேடிட்டு அது பொண்டாட்டி கூட சுற்றுது. அப்புறமா சரி பொண்டாட்டி போயிருக்குது, எல்லாம் கிடச்சிடுச்சு, வேலை கிடச்சிடுச்சு, அப்பா அம்மா கிடச்சிட்டாங்க, பொண்டாட்டி கிடச்சிடுச்சு. இப்போ 4 குழந்தைங்க வேணுமே, என்ன அப்பான்னு சொல்லணுமே, இல்லைன்னா எனக்கு அசிங்கமாகிடும், நான் ஆம்பளையாடான்னு கேட்பாங்க என்ன. அதனால் 2 குழந்தை வேணும்னு அதையும் தேடினேன். இதை தேடுறதுக்குள்ளே என் காலம் முடிய போகுது. ஆனால் நான் தேட வேண்டியதை விட்டுட்டேன். இதை எல்லாத்தையும் தேடிக்கின்னு வந்த நான் உண்மையாக தேட வேண்டிய கடவுளை இழந்துட்டேன்
கடவுள்
இல்லையா?
உண்மை.
அப்போது இங்கே மண்ணால் மறையறதுக்கு தான் நான் வழி தேடினேன்னு தவிர விண்ணால் போகிறதுக்கு நான் வழி தேடவே இல்லை. ஆனால் தேடல் தான் இதெல்லாம். ஆனால் தேட வேண்டியதை விட்டுட்டு தேடக்கூடாததெல்லாம் தேடி வச்சுக்கினேன் நான். அதனால் சொன்னான், அடப்பாவி, வந்த காலை விட்டுட்டு பந்த காலை பிடிச்சிக்கினேடான்னா. வந்த கால்னா மூச்சு, பந்த கால்னா திருமணம்.
போச்சு. ஓஹோ
இதை பிடிச்சிக்கினியேடா, நீ வந்த காலை மூச்சை பிடிச்சிருந்தீங்கன்னா கடவுளை போய் அடைஞ்சிருக்கலாமாடான்னா.
அந்த கால பூச்சி வீணாக போயிடுச்சு.
ஆமாம். அப்போ இங்கே என்ன ஆகும்? பந்தங்கள் தானே ஏற்படும். ஒன்றும் உனக்கு முக்தி மோட்சத்துக்கெல்லாம் வழி கிடையாது.
என்கிட்ட ஒருத்தன் வந்தான், என்னப்பான்னு, இல்லை அடையாறுலேருந்து எங்கள் ஃப்ரெண்டு அமிச்சாருங்கண்ணா. என்னத்துக்கு அமிச்சாருன்னா, இல்லை உங்களை பார்க்க சொன்னையோ, நான் என்ன பொம்பளையா, நான் என்னை பார்க்க சொன்னாருன்ட்டு. எதுக்கு அமிச்சா? இதை கொடுக்க சொன்னார், இல்லை இதை வாங்க சொன்னாருன்னு சொல்லணும்.
ஆ.
இல்லை எனக்கு முக்தி மோட்சம் வேணுங்கண்ணா. என்ன பட்டாணி விற்கிற மாதிரி சொல்கிறேன்னு அப்படின்ட்டு. கல்யாணம் ஆயிடுச்சு, நான் ஆயிடுச்சுன்னா. எங்கேருந்து வரேன்? நம்மளார்பட்டேன்னா.
ஐயா.
பொண்டாட்டி இருக்குதா? இருக்குது. ஒரு பொண்ணு இருக்குது. நீ என்ன பண்ணுற? வீட்டுக்கு போ முதல்ல, இப்போ கத்தி எடுத்து உன் பொண்டாட்டி வெட்டிட்டு முதல்ல
ம்.
பொண்ணை வெட்டிடு. வெட்டிட்டீங்கன்னா உனக்கு சொந்தம் இல்லைல்ல, மனசு இருக்காது. அப்போ முக்தி மோட்சம் கிடச்சிடும்.
இருக்காது.
செய்கிறியான்னு? செய்ய முடியாது. செய்ய முடியாது, முக்தி மோட்சம் கிடைக்க போடா அப்படின்னு. ஏன்னா முக்தி மோட்சம்ன்றது ஏதோ கடையில் விற்கிற பொருள் இல்லை, நீ தேடக்கூடியது, உன் மனசை அழிக்கக்கூடியது. மனசை விரிவாக்கி வச்சுன்னு முக்தி மோட்சம் ஓனன்னு எங்கேருந்து கிடைக்கும்? மத வழிபாடுன்றது மனசை வளர்க்குறது, தெய்வ வழிபாடுன்றது மனசை ஒடுக்கிறது. அப்போ மனசை ஒடுக்கணும், மனம் போய் ஆன்மாவோட இணையணும். அது அப்போதான் முக்தி மோட்சம் கிடைக்கும் உனக்கு. நீ மனசை வளர்த்துட்டு அப்புறம் முக்தி ஓணும் மோட்சம் ஓணுன்னு எங்கேருந்து மோட்சம் வேணும்? புள்ள ஓணும், பொண்டாட்டி ஓணும், மரும ஓணும், எல்லாம் சொந்த பந்தம் ஓணும், கடவுள் ஓணும் வருமா? ஒன்று இழந்தால் தான் ஒன்று கிடைக்கும், ஒன்று இழக்காத இன்னொன்று கிடைக்காது. அதனால தான் சொன்னான் ஏகன் அநேகன்னா. கடவுள் ஒருத்தனாக இருக்கிற வரைக்கும் ஏக்கம் கிடையாது. கடவுள் இன்னொரு பொருளை இணைச்ச சக்தியை இணைச்சதால் ஏக்கம் வந்தது. சக்தி என்ன பண்ணுச்சு? 5 பஞ்சபூதத்தை உருவாக்குச்சு. 5 பஞ்சபூதம் என்ன பண்ணுச்சு? உயிரினத்தை உருவாக்குச்சு. இங்கே கடவுளே நம்மளை உருவாக்குறது. இந்த உண்மையெல்லாம் புரியணும். அதே 5 பஞ்சபூதத்தோடு நம்ம இங்கே அழிஞ்சு போகிறோம், கடவுள்கிட்ட போகிறதில்ல இல்லையா?
ஐயா.
அந்த மாதிரியே வாழ்க்கை வாழ்ந்துட்டு மண்ணோட மண்ணாக மக்கி போயின்னு போகிறோம். கடவுளை மனசில் வைங்க, கடவுளை தேடுங்க, வாழ்க்கை வாழணும், சந்தோஷமாக வாழுங்க. ஆனால் இது மட்டும்தான் வாழ்க்கை முடிவுன்னு இருக்காருங்க. இதை விட உயர்ந்தது கடவுள் வழிபாடு ஒன்று இருக்குது அப்படின்ட்டு கடவுளின் தேடுங்க. அதுதான் வழிபாடு. ஒருத்தன் கடவுள் இல்லைன்றான், ஒருத்தன் கடவுள் இருக்குதுன்றான்.
ஆமாய்யா. இருக்கின்ற
அப்போ இவன் சொன்னது கடவுளுக்கு தெரிஞ்சுதா, இல்லைன்றவன் சொன்னது கடவுளுக்கு தெரிஞ்சுதா?
ரெண்டுமே அவருக்கு தேவையில்லாத, ரெண்டுமே தேவையில்லாத விஷயம்.
அப்போ ரெண்டுமே தேவையில்லாத கடவுள் எங்கே இருப்பார்? அதனால் சொல்கிறான், அந்தரத்தை அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்குன்னா அசங்குமா? ஆகாயத்தை அம்பால் அடிச்சு அது ஆடுன்னா ஆடுமா?
முடியாது.
கம்பமற்ற பார்க்கடலை கலங்குன்னா கலங்குமா?
கிளம்ப
கடவுள் அப்படிப்பட்டவன்டா. நீ பேசி நான் பேசி நீ இருக்குதுன்னு நீ இல்லைன்னு கடவுளுக்கு தெரிய போவாதுடா அது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அம்பலத்தை அம்பு கொண்டு அசுங்கு என்றால் அசுங்குமோ? கம்பமற்ற பார்க்கடல் கலங்கு என்றால் கலங்குமோ? இன்பமற்ற யோகியை அருளும் வந்து வணங்கும் அணுகுமோ? இன்பமற்ற யோகியை வந்து இந்த சக்தி வேணும் எனக்கு, சாமி ஆட போகணும் எனக்கு, பணம் வேணும் எனக்குன்னு அவன் தேடுவானா?
தேவை.
அப்படிப்பட்டவன் தேட மாட்டான்டா. ஏன்னா அவன் கடவுளில் பாதி ஆயிட்டான். ஆனவனுக்கு இதெல்லாம் தேவையில்லை. சராசரி மனுஷனுக்கு இதெல்லாம் அவசியம் அப்படின்றதுக்கு சொல்கிறான். அம்பலத்தை அம்பு கொண்டு அசுங்கு என்றால் அசுங்கமோ, கம்பமற்ற பார்க்கடலை கலங்கு என்றால் கலங்குமோ, இன்பமற்ற யோகி, இன்பம் இல்லாதவனுக்கு என்ன வந்து என்ன தேவை அவனுக்கு? இன்பம் ஓணுன்றவனுக்கு தானே எல்லா செல்வமும் தேவை.
எல்லாம்
எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிற?
எல்லாம் இன்பம் தான்.
இன்பத்துக்கு தானே கல்யாணம் பண்ணிக்கிற. அப்போ இன்பமே தேவையில்லைன்னா கல்யாணம் எதுக்கு? அப்போது இன்பம் இல்லாதவனுக்கு துன்பம் இல்லை. இன்பத்தை எவன் தேடுறானோ அவனுக்கெல்லாம் துன்பம் வரதான் செய்யும். ஏன் எனக்கு மட்டும் துன்பம் வந்து, ஏன் எனக்கு மட்டும் துன்பம் வந்து கேள்வி கேட்கறதுல அர்த்தமே கிடையாது. அதனால் கடவுள் என்ற பொருளை தேடுங்க, அதுதான் மன அமைதியை தரும்.
ஐயா சிவமா வந்திருக்காருன்னு சொன்னீங்கன்னா,
ஆமாம்,
ஐயாவை சில பேர் பார்க்க முடியல, சில பேர் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு வந்து ஐயா சிவனா தெரியுது, நீங்க முருகரா வந்திருக்கா மாதிரி இருக்குமா?
இதெல்லாம் தப்புமா.
இல்லைண்ணா,
இங்கே இருக்கக்கூடிய எல்லாரும் சிவன் தான். ஆனால் உணர்ந்தவங்களுக்கு தெரியும், உணராதவங்களுக்கு தெரியாது. ஆனால் உணராமல் போனாலும் அவங்க சிவன் தான்.
அதான் அதை நீங்க பயன்படுத்திக்கணும்னு சொல்றேன்.
ஆமாம், கண்டிப்பாக பயன்படுத்துவோமா. ஏன்னா நம்மளோட நோக்கம் எதுனா குரு தான் நமக்கு எல்லாம் முக்கியம். நாம் யாரும் முக்கியம் கிடையாது. ஏன்னா நம்ம காலத்துக்கு அப்புறமும் இதே மாதிரி ஒரு கூட்டம் வரும், நாமெல்லாம் போயிடுவோம். நம்ம காலத்துக்கு அப்புறம் இதே மாதிரி அவர் பெருமை பேசுறதுக்கான எல்லா சூழ்நிலையும் அமையும். அப்போ இப்போ நாம் வேலை என்ன அப்படின்னா, அவரோட பெருமையை, அவரோட ஞானத்தை இந்த உலகத்துக்கு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எடுத்துன்னு போகணும். அவருக்கு படிப்பு இல்லை, அவருக்கு பணம் இல்லை, அவருக்கு ஆள் பலம் இல்லை, எதுவும் இல்லாத ஒருத்தர் இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருக்காருன்னா இவ்வளோ பேர் சேர்ந்துருக்குறோம். இங்கே நான் ஒருத்தன் இல்லை, என் கூட நீங்களும் இருக்கிறீங்க, உங்கள் கூட நானும் இருக்கிறோம். அப்போ நாம் என்ன பண்ணோம்? இன்னும் ஒரு படி முன்னே போய் நிற்கணும். நீங்கள் என்ன பண்ணணும்? வார்த்தைக்கு வார்த்தை குருநாதரை பற்றி பேசணும், 4 பேருக்கு சொல்லணும், அவரோட பெருமையை பேசணும். இது பேச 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 அதுவே மந்திரமாகி அது ஒரு சக்தி கிடைக்கும். புரியுதுங்களா? இது ஒரு ஆள் செய்கிற விஷயம் இல்லை, நம்ம ஒவ்வொருத்தரோட கடமை. இதை மறக்கவே கூடாது. நம்ம முக்தி அடைகிறோமோ இல்லையோ, நம்ம போகிற நாள் வரைக்கும் நம்ம குருநாதரோட பெருமையை மறக்கவே கூடாது. அதை எங்கேயும் விட்டும் கொடுக்கக்கூடாது. விட்டு கொடுத்தா அவன் அன்றைக்கே சத்தவன். அவன் இன்னொரு நாளைக்கு சாகணும்னு கிடையாது. குருநாதரை எப்போ கைவிட்டானோ அவன் ஆல்ரெடி செத்தே போயிட்டான். ஏன்னா அவனுக்கு இன்னொரு பிறவி ரெடி ஆகி போச்சு. குருநாதரை மறக்காதவனுக்கு இன்னொரு கூட இறைவன் தயார் பண்ண மாட்டான். கடைசி நாள் வரைக்கும் பார்ப்பான், சரி இப்போ அது வந்துடுவானா, இப்போ அது வந்துடுவானான்னு. புரியுதுங்களா? ஏன்னா ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் வந்து ஞான சம்பந்தம்னு நினைக்கிறேன். அவரோட வாழ்நாள் லட்சியம் ஃபுல்லாக என்னென்னா, அவருக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து அவர் மெத்த படித்தவர். அவருக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து திருவாசகம், திருமந்திரம் இதையே தான் பண்ணுவார். எங்கே போனாலும் எதா காதாலோசனை பண்ணாலும் இதே தான் பேசுவார். சிவனை பற்றி தான் பேசுவார், திருவாசகம் பற்றி பேசுவார், திருமந்திரம் இருக்கிற இது வரைக்கும் வெளி உலகத்துக்கு தெரியாத விஷயங்களெல்லாம் அவர் கொண்டு வந்து மக்களுக்கு போகணும், இறைவனை பற்றி தெரிஞ்சுக்கணும்னே பாடுபட்ட ஒருத்தர். ஆனால் இப்படியெல்லாம் பாடுபட்டக்கூடிய ஒருத்தர் திடீர்னு ஒரு நாள் வயசான காலத்தில் கை கால் விழுந்துச்சு. வரலாமா? சிவனை பற்றியே வாழ்நாள் ஃபுல்லாக பேசின ஒருத்தருக்கு கை கால் விழுந்து போச்சு, முடமாகி படுத்த படுக்கை ஆகிட்டார். அப்போ அவர் புள்ள வராரு, அவருக்கு எவ்வளோ வேதனையாக இருக்கும் பாரு. ஏதோ ஒரு குடியார அப்பன்னு கை கால் போனால் கூட குச்சி குச்சி போயிட்டான்ப்பான்னு சொல்லலாம். இவர் காலம் ஃபுல்லாக சிவனை தவிர வேறு ஒன்றுமே சொன்னதில்லை. அவருக்கு இப்படி ஒரு நிலைமை வரலாமான்னு அப்பாவோட பிள்ளைக்கு வேதனை. இவர் எங்கெங்கேயோ கூட்டம் போகிறாரு. அப்போ ஜிஹெச்சில் ஒருத்தர் இருந்தார், அவர் ஒரு டாக்டரு. அவர் என்ன பண்ணுவார்னா, தனியாக ரூமில் கூப்பிட்டு என்ன நோயெல்லாம் கேட்க மாட்டார். ஓபி சீட்டு போகிறவங்க நிற்கிறாங்க பாருங்க, அப்படியே கை கட்டின்னு வருவாராம். ஆ, நீ ஏன் இங்கே வந்து நிற்கிற? அது 2 நாளில் சரியாக போடும், கிளம்பு. யார்? டாக்டரு. 2 நாள் சரியாக போடும், இதை சாப்பிட்டு போ அப்படின்றாரு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் பார்க்கும்போதே வைத்தியம் பண்ணுவார். ஒரு சிலருக்கு மட்டும்தான் சரி நெல், அப்புறம் வைத்தியம் பண்ணி மாத்திரைலாம் வாங்கி போகணும்னு சொல்லுவார். பார்க்கும்போதே ஒருத்தர் சொல்கிறாருன்னா அவர் எப்படியாப்பட்ட ஆளாக இருப்பார். அவர்கிட்ட தேடி கண்டுபிடிச்சின்னு போய் இவர் போய் நிற்கிறாரு. இந்த மாதிரி அப்பாவுக்கு ஆயிடுச்சு. அப்பா யார்? திருவாசகமும் திருப்புகழையும் பாடி பாடி போனவர் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுப்பா அப்படின்றாரு. அப்போ அவர் சொன்ன ஒரு வார்த்தை, கவலைப்படாத, இன்னும் ஒரு மாதம் தான் உங்கள் அப்பாவுக்கு டைம், அந்த ஒரு மாதத்தில் முடிஞ்சிடும், இதுக்கு வைத்தியம் இல்லை, அவருக்கு மரணம் நிச்சயம் அப்படின்றாரு. வைத்தியம் பண்ணாத, கூட்டும் போ, அவர் என்ன கோலத்தில் இருந்தாரோ அந்த கோலத்திலே வை, மற்றதெல்லாம் அவர் பார்த்துப்பார் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. அப்போ அவர் வந்தவர் அவங்க அப்பா ஒன்றும் பண்ண முடியாது சொல்லிட்டாரு. சொன்னவர் சாதாரண ஆள் இல்லைன்றது இவருக்கும் தெரியும். சரி பண்ணுவோம், ஒரு மாதம் பார்ப்போம் அப்படின்னு என்ன பண்ணுறாரு, ஒரு மாதம் எடுத்து போய் படுக்கையில் போட்டார். கடைசி நாள் வர வரைக்கும் அவர் அந்த படுக்கை விட்டு எழுந்துக்கவே இல்லை. ஆனால் இவர் வெளியே இருக்கிறாரு. கடைசி நாள் இவர் என்ன டாக்டர் சொன்னாரோ அந்த கடைசி நாள் வருது. திடீர்னு மணி சத்தம். இது வரைக்கும் அவங்க அப்பா குரல் திடீர்னு கேட்குது, வராத ஒரு குரல். அதே திருவாசகம் படிக்கிறாரு, அதே திருமந்திரம் படிக்கிறாரு. எப்போ அந்த நாள் வரைக்கும் கை கால் விழுந்து இந்த ஒருத்தர் கடைசி நாளில் அவருக்கு எங்கேருந்து அந்த சக்தி வந்து தெரியாமல் படித்து முடிச்சுட்டு அங்கேயே உட்காந்து வந்துடுறாரு. அவர் எழுந்து போயிருக்காரு. அவர் பூஜை ரூமுக்குள்ளே அவரே போய் திருவாசகம் படிச்சுட்டு அந்த கோலத்திலே அவர் கதையை முடிச்சிட்டார். இந்த சக்தி எங்கேருந்து வந்தது?
யாரை நினச்சானோ அவன் கைவிட மாட்டான். இது வந்தது நாம் செஞ்ச வினையாக இருந்தாலும் கடைசி நாளில் கைவிட மாட்டான்றதுக்கு சாட்சி அவர் அன்றைக்கி இருந்தார். நமக்கும் அப்படி ஒரு நாள் வரும். நம்ம போதாத காலம் வந்து போகிற சூழ்நிலை வந்தாலும் அவர் வந்து அதை நல்லபடியாக நிறைவேற்றி கொடுப்பார். புரியுதுங்களா? இதை நாம் எல்லாரும் உணர்ந்தால் நமக்கும் அப்படி ஒரு நிலை வரும்.